வேதாகமத்துல நாம் தியானிக்க போகிறோம். தியானம் இன்றைக்கு வேதத்துல எல்லா மனுஷனுக்கும் நன்மை வேண்டும், எந்த மனுஷனுக்கும் தீமை வரக்கூடாது என்று சொல்லி நாம் நினைக்கிறோம். இன்னைக்கு நீங்க வியாதியாக இருக்கிறவர்களை பார்த்து சொன்னா நான் எப்படியாகிலும் சுகமாகி விட வேண்டும் என்று நாம் சொல்லுகிறது வழக்கம். அது மட்டுமல்ல, கடன் பிரச்சனையோடு இருக்கிறவர்கள் சொல்லுவாங்க, நான் என்னுடைய கடன் பிரச்சனையை எப்படி மாறணும். எல்லா மனிதர்களும் விரும்புகிற ஒன்று என்ன? எல்லாரும் விரும்புகிறது என்ன விரும்புறீங்க? நல்லா ஆகிரணும், பிரச்சனை இல்லாத ஒரு வாழ்க்கை வளரணும், எங்க வாழ்க்கையில கண்ணீர் இல்லாத ஒரு அனுபவம் வேணும், எங்க வாழ்க்கையில சமாதானம் வேணும், எங்க பிள்ளைகள் எல்லாம் நல்லா இருக்கணும் என்கிற எண்ணங்கள் ஒவ்வொரு பெற்றோர்களுக்கும் ஒவ்வொரு குடும்பங்களுக்கும் இது இருக்கிறது, இயல்பாகவே இருக்கிறது. ஆனால் வேதம் நமக்கு சொல்லிக் கொடுக்கிறது, உங்களுக்கு நன்மையும் கிருபையும் தொடரும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் இன்னைக்கு அநேகருடைய வீடுகளில நன்மையும் கிருபையும் தொடராததுனால அநேகருடைய வாழ்க்கையில பிரச்சனைகளை பார்க்கிறோம், போராட்டங்களை பார்க்கிறோம், கண்ணீரை பார்க்கிறோம், வேதனை அதிகரிக்கிறதை பார்க்கிறது. காரணம் என்ன? கிருபையும் நன்மையும் என்னை தொடரணும். ஆனா இந்த கிருபையும் நன்மையும் என்னை தொடருதா என்று சொல்லும் பொழுது நாம சந்தேகமாக தான் இருக்கிறது. வேதத்தை நீங்கள் திருப்பி பார்க்கும் பொழுது அதனுடைய சங்கீதக்காரன் எழுதும் பொழுது அழகாக எழுதி வைத்திருக்கிறார். சங்கீதம் 23வது சங்கீதம் அழகான ஒரு சங்கீதம். ஒரு தலைவன் ஒரு சபையை நடத்துகிறதற்கு, அதாவது ஒரு மேய்ப்பன் ஆடுகளை எப்படி மேய்க்கிறான் என்பதை அழகாக தாவீது அழகாக எழுதி வைத்திருக்கிறதை நாம் பார்க்க முடிகிறது.
ஜீவனுள்ள நாளெல்லாம்
என் ஜீவனுள்ள நாளெல்லாம்
நன்மையும் கிருபையும் என்னை தொடரும்.
நன்மையும் கிருபையும் என்னை தொடரும், நான் கர்த்தருடைய வீட்டிலே நீடித்த நாட்களாய் நிலைத்திருப்பேன் என்று அங்கு சொல்லப்பட்டிருக்கிறது.
நான் கர்த்தருடைய வீட்டிலே நீடித்த நாட்களாய் நிலைத்திருப்பேன்.
அதாவது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில கிருபையும் நன்மையும் என்னை தொடர்ந்து வர வேண்டுமானால் நான் எங்க இருக்கணும்? அவருடைய வீட்டில் நிலைத்திருக்கணும். அல்லேலூயா.
அல்லேலூயா.
நீடித்த நாட்களாய் நிலைத்திருக்கணும். அப்ப இன்னைக்கு ஒருவேளை பாஸ்டர், நான் கர்த்தரை அறிந்த அநேக நாட்கள் ஆகிவிட்டது, கர்த்தருடைய சபையில நான் நீடித்த நாட்களாய் வந்து கொண்டிருக்கிறேன், எனக்கு மாற்றம் வரவில்லை, என் வாழ்க்கையில ஆசீர்வாதத்தை பார்க்க முடியவில்லை, என் வாழ்க்கையில ஜெயத்தை பார்க்க முடியவில்லை. கர்த்தர் சொல்லுகிறார், நீ சபையில நீ நீடித்த நாட்களாய் நீ இருக்கிறபடியினால கர்த்தர் உங்களை பார்த்து ஒரு வார்த்தை வருகிறது, நான் உனக்கு கிருபையும் நன்மையும் இன்றிலிருந்து உன்னை பின்தொடர நான் செய்ய போகிறேன். அல்லேலூயா.
கர்த்தர் அழகான ஒரு வார்த்தை, கிருபையும் நன்மையும் பின்தொடர வேண்டுமானால் கர்த்தர் சொல்லுகிறார், கர்த்தருடைய வீட்டில் நிலைத்திருக்க வேண்டும், அவருடைய சபையிலே நிலைத்திருக்க வேண்டும். இன்னைக்கு ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில நன்மையும் கிருபையும் மிஸ் பண்ண காரணம் என்ன தெரியுமா? பாருங்க, ஒரு மரத்தை அழகா நம்ம நடுறோம், ஒரு மரத்தை அழகா நடுறோம். நட்டு கொஞ்சம் வளர்ந்து வரும் பொழுது அந்த மரத்தை நாம் என்ன செய்கிறோம்? பிடுங்கி பார்க்கிறோம். பிடுங்குறோமா இல்லையா? பிடுங்கி இன்னொரு இடத்துல நம்ம நாட்டப்படும் பொழுது அந்த பிடுங்குற நேரத்திலே சில வேர்கள் எல்லாம் அற்று போய்விடும். அற்று போயுமா இல்லையா? போயிருது. அப்போ இன்னொரு இடத்துல கொண்டு போய் வைக்கும் பொழுது அது சில நேரம் பட்டு போய்விடுகிறது. சில நேரம் மரம் மரமாக வளர்ந்து கொண்டே இருக்கும், ஆனால் அதுல என்ன வராது? கனிகள் வருவதில்லை. அப்போ அநேக நேரம் அந்த மரங்கள் வளர்ச்சியை பார்க்க வேண்டிய மரங்கள் குறுகலாகி போய்விடுகிறது. அப்ப இன்றைக்கு நீங்கள் நாட்டப்பட்ட இடத்துல நான் நிலையாக நின்று நிற்பேனேயானால் கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிற ஆசீர்வாதம் நன்மையும் கிருபையும் உன்னை எப்போது பின்தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். நீங்கள் வேலை செய்கிற இடத்துல கர்த்தர் கிருபை நன்மை வந்து கொண்டே இருக்கும். நீங்கள் வாகன யாத்திரையில கிருபை நன்மை வந்து கொண்டே இருக்கும். நீங்கள் யாத்திரை எங்க வேலை செய்தாலும் கிருபை நன்மை உங்களை தொடர்ந்து கொண்டே இருக்கும். எந்த சாபத்துக்குள்ள நீங்க நின்னாலும் அந்த இடத்துல கிருபை நன்மை வந்து கொண்டே இருக்கும். அல்லேலூயா. அப்ப சபையில நான் நீடித்த நாட்களாய் நிலைத்திருக்கிற பிள்ளைகளுக்கு சொல்றேன், சபைக்கு வந்து கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்கு சொல்றேன், உங்களுக்கு கிருபையும் நன்மையும் உங்களை பின்தொடர்ந்து கொண்டே வரப்போகிறது. அல்லேலூயா. அப்படியானால் நீங்கள் நீடித்த நாட்களாய் நிலைத்திருக்கணும். வந்த உடனே பிடிங்கிற கூடாது. அல்லேலூயா. நீடித்த நாட்களாய் இருக்கணும். கர்த்தர் நமக்கு ஒரு ஆலயத்தை ஏன் கர்த்தர் கொடுத்தார். இந்த முழு உலகத்தையும் கர்த்தர் படைத்தார். படைத்திருக்கிறாரா இல்லையா? அவருடைய வார்த்தையினால, ஒரே வார்த்தையினால கர்த்தர் இந்த முழு உலகத்தையும் பார்த்து சொன்னார், பூமி உண்டாக கடவுது, பூமி உருவானது. கர்த்தர் சொன்னார், ஆகாயம் உண்டாக கடவுது என்று சொன்னார், ஆகாயம் உண்டானது. இந்த பகுதியை பார்த்து சொன்னார், இந்த வட்டாந்தரையாய் ஆக கடவுது, ஜலங்களும் நிலமாய் பிரியட்டும் என்று சொன்னார், பிரிந்தது. மச்சங்கள் எல்லாம் உருவாகட்டும் என்று சொன்னார், உருவானது. அந்த வார்த்தையை அவர் பயன்படுத்தி மிக சர்வ வல்லவராக இருக்கிற கர்த்தர் இந்த உலகத்தில் எல்லாவற்றையும் உருவாக்கி நல்லது என்று கண்டார். அல்லேலூயா. மனிதனை உருவாக்கினார். அப்படிப்பட்டவர் ஒரு ஆலயத்துக்குள்ள காரணம் என்ன? இந்த உலகம் பாவத்தினால் நிறைந்திருக்கிறது. வேதம் சொல்லிக் கொடுக்கிறது, அவர் பாவத்தை காணாத சுத்த கண்ணன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதனால கர்த்தர் இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து அழகாய் மீட்டுக் கொண்டு வருகிறார். இஸ்ரவேல் ஜனங்களுக்கு மேக ஸ்தம்பமாயும் அக்கினி ஸ்தம்பமாய் இருந்து வழி நடத்தி வருகிற கர்த்தர் இப்பொழுது சொல்லுகிறார், நாங்கள் உன்னோடு நான் வர விரும்பலப்பா, எனக்கென்று ஒரு ஆசாரிப்பு கூடாரத்தை கட்டு. அந்த ஆசாரிப்பு கூடாரத்துக்குள்ள அந்த இடத்துல நீங்க வந்தீங்கன்னா அந்த ஆசாரிப்பு கூடாரத்துல நான் உலாவுகிறவனாக இருப்பேன், அந்த இடத்துல உனக்கு பதில் கொடுக்கிறவனாக இருப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அப்ப இன்னைக்கு நன்மையும் கிருபையும் என்னை தொடர வேண்டுமானால் அவருடைய வீட்டுக்குள்ளே நான் நிலைத்திருக்க வேண்டும். அல்லேலூயா, அல்லேலூயா. யாத்ராகமத்தின் புஸ்தகம் 25ஆம் அதிகாரம் 8வது வசனத்தை நீங்கள் திருப்பிக் கொள்ளும் பொழுது கர்த்தர் அங்கு அழகாக சொல்கிறார், நான் உங்கள் நடுவிலே வாசம் பண்ணும்படி. அல்லேலூயா. கர்த்தர் நம் மத்தியிலே வாசம் பண்ணுகிறார். எதுக்குப்பா நம்ம ஆலயத்துல நம்ம இருக்கணும்? எதுக்குப்பா நம்ம தேவ சமூகத்துல வரணும்? எதுக்குப்பா நேரம் கிடைக்கும் பொழுதெல்லாம் கர்த்தருடைய பாதத்துல அமர்ந்திருக்கணும்? கர்த்தர் சொல்கிறார், நான் ஆலயத்திற்குள்ள நான் வாசம் பண்ணுகிற கர்த்தர், இந்த இடத்துல நான் உலாவுகிற கர்த்தர். காரணம் என்ன? நான் உன்னோடு பேசும்படி விரும்புகிற கர்த்தர். அல்லேலூயா. அப்படி ஒரு மனிதன் இருப்பானால் அவனுக்கு நன்மையும் கிருபையும் கர்த்தர் அதிகமாய் கொடுக்கிறவராக இருக்கிறார். அன்றைக்கு யோசுவா என்கிற ஒரு மனிதன் இருந்தான். அந்த யோசுவா என்கிற ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில பார்க்கும் பொழுது கர்த்தர் மோசேயை அழைக்கிறார், எப்பா நான் உன்னோடு பேச வேண்டும் என்று விரும்புகிறேன் என்று சொல்லி 40 நாட்கள் சீனாய் மலையில நின்று கொண்டிருக்கும் பொழுது அந்த இடத்துல வேதம் சொல்லிக் கொடுக்கிறது, யோசுவா என்கிற ஒரு வாலிபன் அந்த இடத்துல சபையை விட்டு என்ன செய்யவில்லை, ஆசாரிப்பு கூடாரத்தை விட்டு பிரிக்கவில்லை என்று சொல்லுகிறார். அல்லேலூயா. அவன் சபையை விட்டு என்ன செய்யல, பிரியவில்லை, அவன் சபைக்குள்ளே இருந்திருக்கிறான் என்று வேதம் சொல்லிக் கொடுக்கிறது. இன்றைக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, சபையை விட்டு நாம் விலகாதபடி சபையோடு இருக்கிற ஐக்கியத்துல ஒரு மனுஷன் இருப்பானேயானால் அவன் தேசத்துல உயர்ந்த ஒரு தலைவனாய் கர்த்தர் மாற்ற கர்த்தரால முடியும். அல்லேலூயா, அல்லேலூயா. இன்னைக்கு நீங்கள் உங்களுடைய பிள்ளைகளை தேவ சபைக்குள்ள முக்கியப்படுத்துவீர்களே ஆனால் நீங்கள் தேசத்துல உங்களுடைய பிள்ளைகள் தேசத்துல ஒரு தலைவர்களாய் கர்த்தர் மாற்றுவார். ஒருவேளை நீங்கள் முடியாது என்று சொன்ன காரியத்துல கர்த்தர் அந்த இடத்துல தலைவர்களாய் கர்த்தர் உங்களை மாற்ற விரும்புவார். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தர் அந்த இடத்துல எப்படி மாற்றுவாரா? கர்த்தர் தலைவர்களாய் கர்த்தர் மாற்றுவார். அடுத்த ஸ்தானத்துல கர்த்தர் உங்களை நிறுத்தணும் அப்படின்னா நீங்க என்ன செய்யணும்? சபையை விட்டு விலகாதபடி இருப்பீர்களே ஆனால் உங்களுக்கு நன்மையும் கிருபையும் கர்த்தர் கொண்டு வந்து கொண்டே இருப்பார். அல்லேலூயா. அன்னைக்கு யோசுவா அவனால் போராட முடிந்தது, அநேக ராஜாக்களை வீழ்த்த முடிந்த காரணம் என்ன தெரியுமா? அவன் ஆலயத்தை விட்டு விலகாதபடி இருந்ததுனால அநேக சத்துருக்களை ஜெயித்து அவன் சுதந்திரிக்கிற ஒரு மனுஷனாக மாறினான். இன்னைக்கு எந்த ஒரு பிள்ளை தேவனுடைய சமூகத்தை விட்டு விலகாதபடி, கர்த்தரை விட்டு விலகாதபடி, ஆலயத்தை விட்டு விலகாதபடி அவன் நிலைத்திருக்கிறானோ, கர்த்தர் சொல்லுகிறார், தேசத்தில் இருக்கிற நன்மைகளை நீ சுதந்திரித்துக் கொள்ளுவாய். அல்லேலூயா. இன்னைக்கு தேசத்தினுடைய நன்மைகளை இன்னும் சுதந்திரிக்காமல் இருக்க காரணம் என்ன? தேவனோடு இருக்கிற சபையோடு இருக்கிற விலகல் நம்முடைய வாழ்க்கையிலே ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்ள முடியவில்லை.
அப்ப கர்த்தர் சொல்லுகிறார், உனக்கு நன்மையும் கிருபையும் தொடரணும்னா ஆலயத்தோடு ஒரு அட்டாச்மெண்ட் எப்போதுமே இருக்கணும். அல்லேலூயா. ஆலயத்தை குறித்தான தாகம் இருக்கணும். ஆலயத்தை குறித்தான வாஞ்சை இருந்தா கர்த்தர் நம்மளை இன்னும் மேன்மைப்படுத்தி கொண்டே இருப்பார். அல்லேலூயா. தாவீதினுடைய வாழ்க்கையில கிருபை வர காரணம் என்ன? அவன் அதிகாலையிலேயே கர்த்தரை காத்திருக்கிற ஒரு மனுஷனாக இருந்தான். ஆலயத்துல முன்ன காத்திருக்கிற ஒரு மனுஷனாக இருந்த யார்? தாவீது. கர்த்தர் அவனுக்கு அளவில்லாத கிருபையை கர்த்தர் கொடுத்தார். அல்லேலூயா. அப்ப சபைக்குள்ள வருகிறதுனால உனக்கு ரெண்டாவது ஆசீர்வாதம் வருது, கிருபையை கொடுக்கிறார். எதுக்கு தெரியுமா கிருபையை கொடுக்கிறார்? நீ தகுதி இல்லாத உனக்கு, உன்னை தகுதி இல்லாத இடத்துல உன்னை தகுதி உள்ளவனாய் மாற்றும்படி கர்த்தர் உன்னை கிருபையை கொடுக்கிறார். அல்லேலூயா. இந்த வேலை எனக்கு கிடைக்குமா? இந்த பொருள் எனக்கு கிடைக்குமா? இந்த பொருளை நான் வாங்க முடியாது, எனக்கு கிடைக்குமா? கிடைக்கும். கர்த்தருடைய சமூகத்துல காத்திருப்பாயானால் எந்தெந்த இடத்துல எல்லாம் நீ தகுதி இல்லை என்று சொல்லி நிராகரிக்கப்பட்டாயோ அதே இடத்துல உன்னை தகுதி உள்ளவனாய் கர்த்தர் உன்னை மாற்ற வேண்டுமானால் அவருடைய கிருபை உனக்கு வேணும். ஒரு காரியத்தை என் வாழ்க்கை நடந்த சம்பவத்தை சொல்றேன். ஆரம்ப காலத்துல இந்த இடத்துல வந்து நின்ன நாட்களில எப்படியாவது ஒரு இடத்துல வேலைக்கு போகணும்னு ஒரு ஆசை வந்துச்சு. எப்படியாகிலும் ஒரு இடத்துல வேலைக்கு போகணும். ஏன்னா அன்னைக்கு பசி, பணம் இல்லை, சாப்பிடுறதற்கு சூழ்நிலைகள் இல்லை. அவன் என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஒரு ஆள்கிட்டயா காலேஜ் எங்கெல்லாம் வச்சிருந்தாங்களோ அங்கெல்லாம் போய் கேட்க ஆரம்பிச்சேன். சார் ஒரு வேலை கொடுங்க சார், நான் பாடம் எடுப்பேன் சார், டீச்சராக இருக்கிறேன் சார், கொஞ்சம் ஒரு நாள் 100 ரூபாய் கொடுத்தா போதும். அன்னைக்கு அப்படிதான் ஒரு செதுவாலையில் ஒரு பாஸ்டர் இருக்கிறார். அவர்கிட்ட நான் கேட்கும்போது, சார் நான் 100 ரூபா மட்டும் கொடுத்தா போதும் சார், நான் வந்து கிளாஸ் எடுக்கிறேன் அப்படின்னு சொன்னாலும், சரிப்பா பேட்டெல்லாம் அனுப்புங்க, அதை அனுப்புங்க, எல்லாம் அனுப்பி கொடுத்துட்டேன். காத்திருந்தேன், நிராகரிக்கப்பட்டேன். இன்னொரு இடத்துக்கு போனேன். அங்க சரி ஒரு கிறிஸ்டின் ஆர்கனைசேஷன்ல போனாலாவது நல்லா இருக்கும்னா அங்கேயும் கேட்டாங்க, பைபிள் கலெக்ஷன் எப்படி நல்லா அப்படி இப்படின்னு கேட்டுட்டு அங்கேயும் நிராகரிக்கப்பட்ட இடத்துலதான் இன்னைக்கு கர்த்தர் நம்மளை மேன்மையாய் வைத்திருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இன்னைக்கு கர்த்தரோட இருக்கிற இடத்துல சரியா நீங்க இருந்தீங்கன்னா நான் உங்களை பார்த்து சொல்றேன், தகுதி இல்லைன்னு நிராகரிக்கப்பட்ட அதே இடத்துல உன்னை தகுதி உள்ளவனாய் நீ மாறணும்னா கர்த்தர் சொல்றாரு, அவருடைய வீட்டுல நீ நிலைத்திருப்பாயானால், கர்த்தருடைய சமூகத்துல நிலைத்திருப்பாயானால், தேவ சமூகத்துல நிலைத்திருப்பாயானால், தகுதி இல்லை என்று சொல்லி எந்த மனிதர்கள் சொல்லுகிறார்களோ அதே மனிதர்களுக்கு மத்தியில நீ மேன்மை உள்ளவனாய் மாற வேண்டுமானால் கர்த்தர் சொல்லுகிறார், நீ உன்னுடைய வாழ்க்கையில இந்த நன்மையும் கிருபையும் உன்னை தொடர வேண்டுமானால் அவருடைய வீட்டில நீ நிலைத்திருக்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார்.
அல்லேலூயா. ஏன் கர்த்தர் தங்குகிற வாசஸ்தலமா இருக்கிறார். அல்லேலூயா. இந்த இடத்துல அவருடைய வாசஸ்தலமா இருக்கிறது. அவர் உலாவுகிற கர்த்தராக இருக்கிறார். ஆகவே இந்த இடத்துல நான் வருவேன் ஆனால் கர்த்தர் என்னை கண்டுகொள்ளுகிறார். ஆமென் சொல்லுங்களேன். அவர் என்னை பார்க்கிற வண்ணமாய் பார்க்கிறவர் அல்ல. அன்னைக்கு ஏலி அன்னைக்கு அன்னாள் தேவனுடைய சமூகத்தில் அழுது புலம்புகிறாள். அங்க இருக்கிற ஊழியக்காரன் அவனை புரிந்து கொள்ள முடியவில்லை, அவருடைய கண்ணீரை புரிந்து கொள்ள முடியவில்லை. ஆனால் அழுது கொண்டிருந்த அன்னாளுடைய இருதயத்தை பார்த்து கர்த்தர் ஒரு வார்த்தை அந்த ஏலியின் மூலமாய் சொல்லுகிறார். இந்த ஒரு பகுதி கால திட்டத்திலே உனக்கு ஒரு நன்மை உண்டாகும் என்று சொன்ன அந்த தேவனுடைய வார்த்தை, அந்த மனுஷனுடைய வார்த்தை, அந்த ஜீவனுள்ள வார்த்தையாக இருந்தது. அது அவனுக்கு ஆசீர்வாதத்தை கொண்டு வந்தது. அல்லேலூயா. அவள் தேவ சமூகத்திலே அழுதாள், ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொண்டாள். இன்னைக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, யாத்ராகமத்தின் புஸ்தகம் 29ஆம் அதிகாரம் 42வது வசனம் சொல்லிக் கொடுக்கிறது. அங்கு கர்த்தர் சந்திக்கிற இடம், உன்னையும் தேவனை சந்திக்கிற ஒரு இடம் இருக்கிற இடம் எங்க தெரியுமா? தேவனுடைய ஆலயம். அல்லேலூயா. வாசிக்கலாமா? யாத்ராகமத்தின் புஸ்தகம் 29ஆம் அதிகாரம் 42வது வசனத்தை ஒருவர் வாசியுங்கள்.
உன்னுடனே பேசும்படி
உன்னுடனே பேசும்படி நான் உங்களுக்கு சந்திக்கிற இடமாய்.
நான் உங்களை சந்திக்கும் இடமாயிருக்கிற ஆசாரிப்பு கூடாரத்துடைய வாசல் அருகே கர்த்தருடைய சந்நிதியிலே உங்களை தலைமுறை தோறும் செலுத்த வேண்டிய
சரி, கர்த்தர் சொல்லுகிறார், எப்பா எதுக்குப்பா நீ ஆலயத்துக்கு வரணும்? எதுக்குப்பா ஆலயத்துக்குள்ள நீ கால் வைக்கணும்? எதுக்குப்பா ஞாயிற்றுக்கிழமை ஆராதனையில சொல்றாங்களே, ஞாயிற்றுக்கிழமை ஆராதனை மட்டுமா இல்ல, வெள்ளிக்கிழமை உபவாச கூடுகை வைத்திருக்கிறார்களே, வெள்ளிக்கிழமை உபவாச கூடுகை இல்லப்பா, இன்னும் புதன்கிழமை ஒரு கூட்டம் இருக்குப்பா, பெண்கள் கூடுகை இருக்குப்பா, அப்பா ஞாயிற்றுக்கிழமை ஆண்கள் கூடுகை இருக்குதுப்பா, ஆராதனை இருக்குப்பா, ஏப்பா இவ்வளவு வச்சிருக்கிறீங்க? கர்த்தர் சந்திக்கிற இடத்துல உன்னை கொண்டு நிறுத்துறதுக்கு தான் இந்த கூடுகைகள் எல்லாமே. அல்லேலூயா. கர்த்தர் உன்னோடு பேசுகிறதற்காக தான். கர்த்தர் என் பிள்ளையோடு நான் பேச வேண்டும் என்று விரும்புகிறார். அவர் ஆசைப்படுகிறார், என் பிள்ளை என்னிடத்துல வரமாட்டாளா, என் பிள்ளை என்னிடத்துல வரமாட்டாளா, என் பிள்ளைக்கு வேண்டிய சகல விதமான ஆலோசனை நான் கொடுப்பேனே, என் பிள்ளை இப்படி ஆசீர்வதிக்கப்படணுமே என்று சொல்லி கொடுப்பதற்காக, உன்னோடு பேசுவதற்காக, உன் பிரச்சனைகளுக்கு விடிவு வரும்படி, உன் துக்கத்தை மாற்றும்படி, உன் கண்ணீரை மாற்றும்படி, உன் வேதனைகளை மாற்றும்படி கர்த்தர் அழகாக சொல்லிக் கொடுக்கிறார். அதற்காக பேசும்படிதான் உன்னை கர்த்தர் அழைக்கிறார். அல்லேலூயா. எதுக்கு சபைக்கு வரணும்? ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கணும், கர்த்தர் சபையிலே உலாவுகிறவராக இருக்கிறார். இரண்டாவது கர்த்தர் சொல்கிறார், சபையில பேசும்படி விரும்புகிறார். அல்லேலூயா.
இன்னைக்கு கர்த்தர் சபைகளை பேசுகிறார். எல்லா திருச்சபையிலும் கர்த்தர் பேசிக் கொண்டிருக்கிறார். மனம் திரும்பு, பரலோகராஜ்யம் சமீபமாய் இருக்கிறது. அல்லேலூயா. இரண்டாவது அதனுடைய 29:43 சொல்லுகிறது, அந்த பரிசுத்தமாக்குகிற இடம் என்று வேதம் சொல்லிக் கொடுக்கிறது. கர்த்தருடைய சபை என்பது என்ன தெரியுமா? அங்கு வசனம் சொல்லப்பட சொல்லப்பட, வேத வசனம் போதிக்க போதிக்க, ஐயோ இந்த வசனம் என்னை குறித்து பேசுகிறதே என்று சொல்லி அவன் மனம் திரும்புகிற ஒரு இடமாய் மாறி கொடுக்கிறது. அல்லேலூயா. எங்க நீ குடிக்காதேன்னு சொல்ல முடியுமா? வெளியில போய் சொல்ல முடியுமா? குடிக்காதேன்னு சொல்ல முடியுமா? நீ ஒழுங்கா இருன்னு சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. அதெல்லாவற்றையும் கர்த்தர் தேவ மனிதர்கள் மூலமாய் சபையிலே கர்த்தர் பேசிக்கொண்டே இருப்பார். அல்லேலூயா. ஏன் ஆலயத்துக்கு வரணும் தெரியுமா? என்னை பரிசுத்தமாக்கி கொள்வதற்கு, என்னை நானே சரி செய்து கொள்வதற்கு, நான் அந்த பரலோக ராஜ்யத்திற்கு கடந்து போவதற்காக நான் இங்கு ஆயத்தமாகுகிற ஸ்தலம் தான் ஆலயம். அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா. அல்லேலூயா.
அப்ப தேவ சபையில எதுக்கு வரோம்? கர்த்தருடைய வார்த்தையை கேட்டு நான் சுத்தமுள்ளவனாய் மாறும்படி. அல்லேலூயா. அன்னைக்கு தாவீதை பார்த்து நாத்தான் தீர்க்கதரிசி சொல்லுகிறார். நாத்தான் தீர்க்கதரிசி தாவீதிடத்தில் சொல்லுகிறார், நீ செய்தது பாவம் என்று சொன்ன உடனே அவன் தன்னைத்தானே உணர்வடைந்து அவன் சரி செய்கிற ஒரு இடமாய் மாறியது. அல்லேலூயா. கர்த்தர் ஆலோசனை தருகிற கர்த்தர். இந்த இடத்துல ஒருவேளை உங்களுக்கு பலவிதமான ஆலோசனைகள் தேவைப்படலாம், பலவிதமான காரியங்களை குறித்து குழப்பங்களாக இருந்து கொண்டிருக்கலாம். ஆனா கர்த்தர் சொல்லுகிறார், நான் உனக்கு ஆலோசனை கர்த்தர் என்று வேதம் சொல்லிக் கொடுக்கிறது. அல்லேலூயா. இந்த இடத்துல நீங்க இருப்பீங்கன்னா ஆலோசனை வேணாம், கர்த்தரிடத்துல வந்து இருப்பீங்கன்னா உங்களுக்கு வேண்டிய ஆலோசனை கர்த்தர் உங்களுக்கு தருவார். அல்லேலூயா, அல்லேலூயா. உங்களுக்கு என்ன கிடைக்குமா? கர்த்தர் உங்களுக்கு ஆலோசனை தருகிற இடம் தான் சபை.
ஆலோசனை தருவார்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
அப்ப கர்த்தருடைய வீட்டுல எதுக்கு நான் வரணும்? எனக்கு ஆலோசனை கொடுக்கிறார். அல்லேலூயா. அடுத்தது சொல்றாரு, பரிசுத்தமாக்குகிற இடம்.
இடம்.
மூன்றாவது சொல்றாரு, 1 ராஜாக்களுடைய புஸ்தகம் 6ஆம் அதிகாரம் 13வது வசனம் சொல்லி கொடுக்கிறது, கைவிடாதிருக்கிற கர்த்தர். அல்லேலூயா.
அல்லேலூயா.
எப்படி இருக்கிறாரா?
கைவிடாத
எப்படி இருக்கிறாரா? வாசிக்கலாமா? அந்த வசனத்தை வாசிங்க, அழகான வசனம்.
இஸ்ரவேல் புத்திரர்
6:13. இஸ்ரவேல் புத்திரர் நடுவிலே வாசம் பண்ணி
நடுவிலே வாசம் பண்ணி என் ஜனமாகிய இஸ்ரவேலை கைவிடாதிருப்பேன் என்றார்.
கைவிடாதிருப்பார். அல்லேலூயா. அப்ப யாரை கைவிட மாட்டாரு? கர்த்தருடைய ஆலயத்திற்குள்ள வருகிற நம்மள கர்த்தர் கைவிடவே மாட்டார். அல்லேலூயா. பையனை பார்த்து சொல்ல, நம்ம கர்த்தருடைய ஆலயத்துக்குள்ள வந்தா கர்த்தர் என்ன கைவிடவே மாட்டார். எவ்வளவு பிளஸ்ஸிங்கா வச்சிருக்கிறார் பாருங்க. இன்னைக்கு ஒருவேளை கர்த்தர் நினைக்கிறீங்களா, ஏன் நான் ஆராதனைக்கு வர்றதுன்ற நோக்கம் என்ன தெரியுமா? கர்த்தர் என்னை கைவிடாதபடி இருப்பார். கர்த்தர் நம்ம ஒரு வாக்கு பண்ணியிருக்கார். எப்படி வாக்கு பண்ணியிருக்கிறார்? நான் உங்களை மரண பரியந்தம் வரையிலும் நடத்துகிற கர்த்தர். அல்லேலூயா. நீ சாகிறது வரையிலும் நான் நடத்துவேன்ப்பா. அதான் வாக்கு தத்தம்.
அதான் வாக்கு தத்துவம். அதனால கர்த்தர் சொல்லுகிறார், என் சபைக்குள்ளே நான் உலாவி நான் இஸ்ரவேலுடைய தேவனாக இருந்து அவர்களை நான் கைவிடாதிருப்பேன். இன்னைக்கு ஒருவேளை எல்லாராலும் கைவிடப்பட்டு நீ வந்திருக்கலாம், எல்லாராலும் நிந்திக்கப்பட்டு வந்திருக்கலாம், எல்லாராலும் அவமானப்பட்டு வந்திருக்கலாம், இன்னைக்கு யார் உதவி செய்வான்னு நினைச்சு வந்திருக்கலாம். ஆனா கர்த்தர் சொல்லுகிறார், நான் உன்னை கைவிடவே மாட்டேன். அல்லேலூயா, அல்லேலூயா. அப்ப கர்த்தர் கைவிடாமல் இருக்கணும்னா நான் என்ன செய்யணும்? கர்த்தருடைய வீட்டிலே நான் நிலைத்திருந்தால் நன்மையும் கிருபையும் என்னை தொடர்ந்து கொண்டே இருக்குமா. அல்லேலூயா, அல்லேலூயா. சங்கீதம் 52:8 வசனம் சொல்லுகிறது. சங்கீதம் 52:8 சொல்லுகிறது, அவன் பச்சையான மரத்தை போல் இருப்பான். அல்லேலூயா. பட்டு போக மாட்டோம். பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, கர்த்தருடைய ஆலயத்துல வருகிறதுனால நான் பட்டு போக மாட்டேன். சொல்லுங்க, எல்லாரும் சொல்லுங்க, பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, நான் ஆலயத்திற்கு வருகிறதுனால நான் பட்டு போகவே மாட்டேன். ஏன் பட்டு போக மாட்டேன்? அவர் என்னை எப்பொழுதும் எப்பொழுதும் பச்சையான மரத்தை போல வைத்திருப்பார். வாசிங்க.
நானோ தேவனுடைய ஆலயத்தில்
நானோ தேவனுடைய ஆலயத்தில்
பச்சையான ஒலிவ மரத்தைப் போல் இருக்கிறேன்.
பச்சையான ஒலிவ மரத்தை போல் இருக்கிறேன்.
தேவனுடைய கிருபை என்றென்றைக்கும் என்
தேவனுடைய கிருபை நான் பட்டு போகவே மாட்டேன். என்ன ஒருவேளை பிசாசு என்னை வெட்டி இருந்தாலும் நான் மீண்டும் துளிர்ப்பேன். அல்லேலூயா. ஒருவேளை உன் வாழ்க்கை வெட்டப்பட்டு இருக்கிறதா, இனி எதிர்காலம் இல்லை என்று சொல்லிக் கொண்டிருக்கிறீர்களா? உங்க வாழ்க்கையில எந்த பிரச்சனைகள் இருந்தாலும் நீங்கள் பட்டு போவதல்ல. மீண்டும் கர்த்தர் உங்களை செழிப்பான தோட்டத்தை போல, செழிப்பான மரத்தை போல உங்க வாழ்க்கை, ஆவிக்குரிய வாழ்க்கையில கர்த்தர் மாற்றத்தை கொண்டு வருவா. உன் சரீரம் பட்டு போன சரீரமா இருக்கலாம். பாஸ்டர் எனக்கு இங்க வலிக்குது பாஸ்டர், இங்கெல்லாம் வலிக்குது பாஸ்டர், இங்க வலிக்குது பாஸ்டர், அங்க வலிக்குதுன்னு ஒருவேளை நீ சொல்லலாம். கர்த்தர் சொல்லுகிறார், கர்த்தருடைய ஆலயத்திற்குள் வந்தா உன் சரீரம் கூட செழிப்பாய் கர்த்தர் மாற்ற வல்லமை உள்ளவராக இருக்கிறார். அதனாலதான் உங்களை பார்த்து சொல்றது, நீங்க ஆலயத்துக்கு வாங்க, கர்த்தருடைய சமூகத்துல வாங்க, தேவ சமூகத்துல அமர்ந்திருங்க, கொஞ்ச நேரம் இருந்து ஜெபிங்கன்னு சொல்ல காரணம், உன் சரீரத்தில் இருக்கிற பிரச்சனைகளை கர்த்தர் மாற்ற வல்லவராக இருக்கிறார். அல்லேலூயா. அவர் சொல்றாரு, கிருபையை கர்த்தர் கொடுக்க வல்லவராக இருக்கிறார். அல்லேலூயா. 19 சங்கீதம் 92:13 வாசிக்கலாமே. சங்கீதம் 92:13, செழித்திருப்பீர்கள், எல்லாவற்றிலும் செழிப்பு கர்த்தர் கட்டளையிட போகிறார். அல்லேலூயா.
கர்த்தருடைய ஆலயத்திலே
கர்த்தருடைய ஆலயத்துல
நாட்டப்பட்டவர்கள் எங்கள் தேவனுடைய பிரகாரங்களில் செழித்திருப்பார்கள்.
எங்க செழித்திருப்பாங்களா?
பிரகாரம்
தேவனுடைய பிரகாரங்களில் செழித்திருப்பார்கள். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
கர்த்தருடைய பிரகாரங்களில் செழித்திருப்பார்கள். அல்லேலூயா. அப்ப இந்த செழிப்பு வரணும்னா எங்க இருக்கணுமா?
ஹல்லேலூயா. ஆலயத்தில்.
ஆலயத்துல. இன்னைக்கு ஆலயத்தை குறித்து கவலையே இல்லை. ஆலயத்துல வந்து பார்க்கணும், ஐயோ ஆலயத்துல வேலை நடக்கிறது, ஆலயத்துல எவ்வளவோ காரியங்கள் நடக்குது, நம்ம போகணும் வரணுங்கிற எண்ணம் இல்லை. எண்ணம் இல்லாததுனால செழிப்பு இல்லை. பக்கத்துல பார்த்து எண்ணம் இல்லாததுனால செழிப்பு இல்லை. கர்த்தரோட சபைக்கு வர்றதுக்கு எண்ணம் இல்லாததுனால என்ன இல்லை? கர்த்தர் சொல்லுகிறார், அவருடைய பிரகாரங்களில் நாட்டப்பட்டிருக்கிற மனுஷன் செழித்திருப்பான். அல்லேலூயா, அல்லேலூயா.
ஹல்லேலூயா. ஹல்லேலூயா.
பொருளாதாரத்திலே நன்மைகளினாலும் உலக ஆசீர்வாதங்களினாலையும் கர்த்தர் உன்னை செழிப்புள்ளவனாய் மாற்ற வேண்டுமானால் வனாந்தரங்களாக இருக்கலாம். ஆலயத்திற்கு வர்றதற்கு முன்ன நீ வனாந்தரம் உள்ளவனாக இருக்கலாம், ஒன்றுமில்லாதவனாக இருக்கலாம், தரித்திரியனாக இருக்கலாம், ஒன்றுக்கு உபயோகமற்ற ஒரு பொருளாக இருக்கலாம். ஆனா கர்த்தருடைய சமூகத்தை நீ எப்பொழுது வந்தியோ, கர்த்தர் சொல்லுகிறார், கர்த்தருடைய சபையில வந்தது மட்டுமல்ல, சபையில நீ நாட்டப்பட்டிருப்பாயானால் கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிற காரியம் என்ன? நீங்கள் செழித்திருப்பீர்கள், நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பீர்கள், கர்த்தருடைய சமூகத்தில் நடப்பட்டிருப்பீர்கள். ஆனால் கர்த்தர் உங்களை மேன்மையா இந்த உலகத்தில் வைக்கிற கர்த்தர். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அடுத்து சொல்லுகிறார், 112வது சங்கீதம் 9வது வசனம் சொல்லுகிறது. வாசிக்கலாமா? உனக்கு நன்மையும் கிருபையும் கர்த்தர் உண்டாக்குகிற கர்த்தராக இருக்கிறார்.
வாரி இறைத்தான்.
அதோ வருது சங்கீதம் 112:9.
அது
வாசிங்க.
வாரி இறைத்தான்.
அது இல்ல.
ஏழைகளுக்கு
வாசிங்க வாசிங்க.
வா.
சரி சரி. அப்போ கர்த்தர் எல்லாவற்றிலும் நீங்க செழித்திருக்கணும், ஆசீர்வாதமா இருக்கணும், பேசணும். பரிசுத்தமாக்கப்படுகிற ஸ்தலம் எது?
ஆலயம்.
ஆலயம். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா.
ஹல்லேலூயா. ஹல்லேலூயா. ஹல்லேலூயா.
அப்ப ஆலயத்துக்கு வாரதுனால எவ்வளவு ஆசீர்வாதம். லீபனோனில் செடிகளைப் போல வளர்ந்திருப்பீர்கள். அல்லேலூயா, அல்லேலூயா.
ஹல்லேலூயா. ஹல்லேலூயா.
லீபனோனில் கேதுருக்களைப் போல செழித்து ஓங்கி வளருவீர்கள். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
இன்னைக்கு கர்த்தருடைய ஆலயத்தில் எவ்வளவு ஆசீர்வாதம் இருக்கா இருக்கு. அதை கை கொண்டு பாருங்க. இதுல ஒரு வசனத்தை மட்டும் கை கொண்டு பாருங்க. கர்த்தர் உங்களை இதே தேசத்துல கிருபையும் நன்மையும் உள்ளவர்களாக உங்களை அழகாய் தேசத்துல வழி நடத்தி இந்த தேசத்துல நீங்க கண்கள் மூடுகிறதற்கு முன்பதாக எந்தெந்த நன்மை வரணுமோ, கிருபை வேணுமோ, எந்த இடத்துல உயர்ந்திருக்கணுமோ, எந்த இடத்துல வாழ வைக்கணுமோ, எந்த இடத்துல மேன்மைக்கான காரியத்தை கர்த்தர் செய்யணுமோ, அதெல்லாவற்றையும் செய்யணும்னா கர்த்தருடைய சமூகத்தில் அமர்ந்திரு, கர்த்தர் உன்னை உயர்த்துவார். எந்தெந்த மனிதர்கள் கர்த்தருடைய பாதத்தில் அமர்ந்திருக்கிறார்களோ அவர்கள் கழுகுகளை போல செட்டைகளை விரித்து அவர் உன்னதத்திலே பறக்கிற ஒரு கர்த்தராக இருக்க போகிறீர்கள். அல்லேலூயா.
ஆமென்.
எல்லாரும் முழங்கால் படியிடுவோமா?